வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாலாஜா தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் கழக செயல் வீரர்கள் வீராங்கனை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் நவலாக் பி பழனி ஒன்றிய அவைத்தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் MC பூங்காவனம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் S Arjunan, S Vijaya Suresh, K Devaramachandran, Navalak E Dayalan, P Vijaya Perumal, Bell M Anbu, SIPCOT K Bhaskar. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தியவர்கள் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்களும், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் வி ராமு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இவர்கள் பேசும் பொழுது வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது மக்களுக்கு என்னென்ன சலுகையெல்லாம் சிறப்பாக நேரடியாக மக்களை சந்தித்து செய்தார்கள், அந்த விளக்கமான செய்திகளையெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வெற்றி பெற்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக அமர்ந்தால்தான் மக்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகளும் அவர்கள் இல்லங்களுக்கு தேடி வரும் என்பதை மக்களுக்கு புரியும் வகையில் நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று சிறப்பாக பேசினார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் we Punniyakoti, Walajah Vanapadi கிளை செயலாளர் அவர்கள். நிகழ்ச்சி ஏற்பாடு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த வாலாஜாபேட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் MC பூங்காவனம் அவர்களை மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் அவரை சிறப்பாக பாராட்டினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.